இந்த செய்தியில் தண்ணீரை திராட்சரசமாக்க இயேசு கிறிஸ்து மாற்றுவதை நாம் பார்க்க போகிறோம். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழ்ந்தபோது ஒரு நாள் கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே ஒரு திருமணம் நடந்தது. அந்த திருமணத்திற்கு அவருடைய தாயாரும் அவருடைய சீஷர்களும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். திருமணத்தில் பந்தியில் திராட்சரசம் குறைந்து விட்டது, இல்லாமல் போய்விட்டது. அப்போது இயேசுவின் தாய் இயேசுவிடம் வந்து, மகனே, பந்தியில் திராட்சரசம் தீர்ந்து போய்விட்டது என்று சொன்னாள். அதற்கு இயேசு தாயிடம், நான் அதற்கு இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று கேள்வியோடு நிறுத்தினார். இயேசுவின் தாயார் அங்கிருந்த வேலைக்காரர்களிடம், அவர் என்ன செய்யச் சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். அப்போது இயேசு கிறிஸ்து வேலையாட்களை கூப்பிட்டு, அங்கு தண்ணீர் வைக்கும் கல் தொட்டிகள் இருந்தன. அந்த கல் தொட்டிகளை, ஆறு கல் தொட்டிகள் இருந்தது. அவற்றை இயேசு கிறிஸ்து தண்ணீரால் நிரப்பச் சொன்னார். அப்படியே வேலைக்காரர்கள் அந்த கற்தொட்டிகளை தண்ணீரால் நிரப்பினார்கள். அதன் பின்பு அவர் அவர்களிடம், வேலைக்காரர்களிடம், இதை மொண்டு கொண்டு போய் பந்தி விசாரிப்புக்காரனிடம் கொடுங்கள் என்று சொன்னார். பந்தி விசாரிப்புக்காரன் அதை சுவைத்து பார்த்துவிட்டு, ஓ, இந்த திராட்சரசம் மிக சுவையாக இருக்கிறது. பொதுவாக பந்தியில் நல்ல திராட்சரசத்தை முதலில் கொடுப்பார்கள், பின்புதான் கொஞ்சம் தரம் குறைந்த திராட்சரசத்தை கொடுப்பார்கள். ஆனால் நீங்களோ தரமான திராட்சரசத்தை இன்னும் வைத்திருக்கிறீர்களே என்று பந்தி விசாரிப்புக்காரன் மிகவும் ஆச்சரியப்பட்டான். ஆனால் பந்தி விசாரிப்புக்காரனுக்கு அந்த திராட்சரசம் எங்கிருந்து வந்தது என்று தெரியாது, வேலைக்காரர்களுக்கு மட்டுமே தெரியும். இப்படியாக இயேசு கிறிஸ்து தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினார். இது மிகவும் அர்த்தம் வாய்ந்தது.
நம்முடைய வாழ்நாட்களிலே நம்முடைய சொந்த திறமைகள், திராணிகள் எல்லாம் ஒரு காலகட்டத்தில் தீர்ந்து போய்விடும். நம்மால் எதுவுமே செய்ய முடியாது என்ற நிலைமைக்கு நாம் தள்ளப்படுவோம். அப்படி நம்முடைய திராணிகள், பலன் எல்லாம் அற்று போகும்போது நமக்கு தேவனுடைய பலம் தேவை. தண்ணீர் நம்முடைய பலத்தை காட்டுகிறது, திராட்சரசம் கடவுளுடைய பலத்தை காட்டுகிறது. நம்முடைய பலன் குறைந்து போகும்போது கடவுளுடைய பலன் நமக்கு தேவை. அதை இயேசு கிறிஸ்து நமக்கு தர வல்லவராக இருக்கிறார். நம்முடைய மனுஷிக பலத்தை இயேசு கிறிஸ்து தெய்வீக பலமாக மாற்ற வல்லவராக இருக்கிறார். எனவே இயேசுவிடம் வாருங்கள். அவர் நம் வாழ்நாள் முழுவதும் தெற்கும் தேவையான, வாழ்வதற்கு தேவையான பலத்தை தருவார். திராட்சரச தண்ணீரை திராட்சரசமாக மாற்றுவார். மனுஷீக பலனை தெய்வீக பலனாக மாற்றுவார். ஆண்டவர் இயேசு தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.